தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து ஊரையே வலம் வரும் குட்டி டம்போ. தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர் பட்டாளம் அதிகம். இளைஞர்கள் தலைவர் விஜயை கொண்டாடி வருகின்றனர். தற்போது அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் இளைஞர்கள் படையே அவருக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அவருக்கு சினிமா துறையில் இருக்கும்போது கிடைத்த ஆதரவை விட அரசியலில் களமிறங்கிய பின்னர் கிடைக்கும் ஆதரவு பல மடங்கு பெருகியுள்ளது. எங்கு பார்த்தாலும் டிவிகே டிவிகே என்ற சத்தமும் தலைவன் கொடி பறக்குது என்ற பாடலும் தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தமிழக வெற்றி கழக கொடி தற்போது பறந்து வருகிறது. கல்லூரி நிகழ்ச்சிகள் உட்பட எந்த கொண்டாட்டங்களாக இருந்தாலும் அங்கே தளபதியின் பாடலும் தமிழக வெற்றி கழக கொடியும் நிச்சயம் இடம்பெறும். தற்போது மக்கள் தாங்கள் தொழிலுக்கு கொண்டு செல்லும் வாகனங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து வியாபாரங்களுக்கு கொண்டு செல்கின்றனர். மீனவர்கள் தங்கள் படகுகளிலும், சிறு வியாபாரிகள் தங்கள் தள்ளுவண்டிகளிலும், இளைஞர்கள் தங்கள் இருசக்கர வாகனங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து பார்த்திருப்போம். தற்போது ஒரு குட்டி டம்போவிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து அசத்தியுள்ளார் அதன் உரிமையாளர். அந்த வாகனம் தற்போது குட்டி சிங்கத்தை போல் ஊரையே வலம் வரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. முன்பெல்லாம் தாங்கள் வணங்கும் தெய்வத்தின் புகைப்படங்களை தான் தங்கள் வியாபார வாகனங்களில் வியாபாரிகள் வைத்திருப்பர். ஆனால் தற்போது தலைவர் விஜயின் புகைப்படத்தையும் தமிழக வெற்றி கழக கொடியையும் தான் அந்த இடங்களில் பார்க்க முடிகிறது. இதிலிருந்தே மக்கள் தலைவர் விஜயை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக விளங்குகிறது.